ஒரு அமைதியான கிராமம். கிராம பள்ளிக்கூடத்தில் வேலை செய்ய வந்த ஹரிணி பிறக்கும்போது இருந்த ஒரு குறை காரணமாக பேச முடியாது. ஆனால் அவளின் கண்கள் பேசும். வார்த்தைகளை விட சிகை மொழியில் அவளது உணர்வுகளை அழகாக வெளிப்படுத்தும். அவள் குழந்தைகளுக்கு படங்கள் காட்டி கற்றுத் தருவாள். கிராமத்தில் அனைவரும் அவளை விரும்பினார்கள். ஆனால் ஒருவர்தான் அவளை நிசப்தமாக நேசிக்கத் தொடங்கினார். ஓவியக்காரன் கதிர். ஒரு நாள் ஹரிணி பள்ளிக்கு வரவில்லை. மூன்று நாட்கள் அவள் இல்லாமை கதிரை கலங்கடித்தது. அவள் வீடு அடைந்தபோது அவளது தந்தை கூறினார், அவளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டுவிட்டது. அவள் இதை விரும்பவில்லை. ஆனால் வார்த்தைகள் இல்லாமல் எதைச் சொல்ல முடியும்? அதைக் கேட்டு கதிர் வலியில் மூழ்கி ஓவியமாய் உள்நோக்கினார். ஒரு வாரம் கழித்து பள்ளியில் ஒரு ஓவிய கண்காட்சி. குழந்தைகள் எல்லாம் வரவேற்பு செய்தனர். கதிர் ஒரு ஓவியத்தை வெளியிட்டார். அந்த ஓவியத்தில் ஹரிணி, கதிர் மற்றும் ஒரு சிறு பையன் மூவரும் சைகை மொழியில் சிரித்து பேசுகிறார்கள். மேலே எழுதியிருந்தது, வார்த்தைகள் இல்லையென்றாலும் என் உயிர் உன்னைச் சொல்லிக்கொண்டே இருக்கும். அந்த ஓவியத்தைப் பார்த்த ஹரிணி கண்ணீருடன் கதிரிடம் ஓடி வந்தாள். கதிர் அவளது கையை பிடித்தார். அவர் பேசவில்லை. ஆனால் சைகை மொழியில் சொன்னார், நீ பேச வேண்டாம், உன் கண்கள் மட்டும் போதுமானது. தந்தையால் புரிந்து கொள்ளப்பட்டது. உண்மை காதல் வார்த்தைகள் இல்லாமல் கூட உயிரோடு வாழும். ஹரிணியும் கதிரும் திருமணம் செய்து கிராமத்தில் மௌனத்தின் மொழியை வாழ்த்தும் தம்பதியாக வாழ்ந்தனர்.